வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சியில் கட்டப்பட்டு வரும் மாவட்ட தலைமை மருத்துவமனை கட்டுமான பணிகளை தமிழக வனத்துறை அமைச்சர் முனைவர் க.பொன்முடி அவர்கள் பார்வையிட்டு ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் பொன் கௌதம சிகாமணி, சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் ராஜ கனகராஜ், மாநில ஆதிதிராவிட நல குழு இணை செயலாளர் புஷ்பராஜ், மாவட்ட துணை செயலாளர் டி.என். முருகன், கற்பகம், தயா இளந்திரையன், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் தங்கம், தலைமை செயற்குழு உறுப்பினர் டி செல்வராஜ், நகர செயலாளர் கோபிகிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர்கள் ஜி ரவிச்சந்திரன், அ.சா.ஏ பிரபு, கல்பட்டு வி.ராஜா, பேரூராட்சி மன்ற தலைவர் ராயல் எஸ் அன்பு, நகர மன்ற துணை தலைவர் குணா, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எம்.ஆர்.ராஜீவ்காந்தி, ஒன்றிய குழு தலைவர் தனலட்சுமி, நகர மன்ற உறுப்பினர்கள் ஐ.ஆர். கோவிந்த், கோல்டு ரவி, சக்திவேல், தங்கராஜ், ஜல்லி பிரகாஷ், பூபதி, ஜெகன், ராகவன், மகாலிங்கம், தியாகராஜன் உள்ளிட்ட பலரும் உடனிருந்தார்கள்.